அனைவருக்கும் வணக்கம். முப்பாட்டன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு எல்லா மருந்தும் எளிய முறையில் நான் உங்களுக்கு காட்ட இருக்கிறேன். அது செய்முறை எப்படின்றதும் நான் சொல்லுவேன். நீங்கள் ஹாஸ்பிட்டலில் போயிட்டு பத்தாயிரம் இருபதாயிரம் ஐம்பதனாயிரம் அளவுக்கு செலவு பண்ணாலும் சரியாக முடியாததை ஒரு எளிய முறையில் மருந்து மருந்து மூலிமா உங்களுக்கு குணப்படுத்துறது சொல்லுவேன்.
இன்று நாம் பார்க்க இருப்பது என்னவென்றால் மருவு. மருவு வந்து ரெண்டு வகையான மருவு. என்ன மாதிரி ம மருவு இருக்குன்னா, ஒன்று வந்து மிளகு மிளகு மாதிரி இருக்கும். மிளகுல எப்படி அந்த பொறி பொறியாக இருக்குதோ அந்த மாதிரி ஒரு மருவு. இன்னொரு மருவு வந்து பார்த்தீங்கன்னாக்கா மழை மழைன்னு இருக்கும். இந்த மருவுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரே ஒரு மருந்து தான். அந்த மருந்து நம்ம பயன்படுத்தினோம்னா ஒரு வாரம் அதுக்குள்ளே, அதாவது பத்து நாளுக்குள்ளேயே அந்த மருவு வந்து சரியாயிடும். எந்த ஒரு பக்க விளைவுகளோ அதனால் எந்த ஒரு பக்க விளைவுகள் எதுவுமே ஆகாது. சிறந்த முறையில் நல்லா ஆகிடும். அந்த மருவு இருந்த வடுவு கூட தெரியாது. அது என்ன மருந்துனாக்கா அம்மன் பச்சரிசி. அந்த அம்மன் பச்சரிசி பாலை நம்ம ஒரு வாரம் ஒரு ரெண்டு வாரம் நம்ம அதை தொடர்ந்து வச்சுன்னு வந்தோம்னாக்கா சிலருக்கு ஒரு வாரத்திலேயே அந்த மருவு அப்படியே அமுங்கிடும், கொட்டிடும். இன்னும் சிலருக்கு வந்து அந்த மாதிரி ஆகலைன்னும் போது இன்னும் ஒரு வாரம் சேர்த்து அந்த மாதிரி செய்து வச்சுன்னு வந்தோம்னாக்கா அந்த மருவு எல்லாமே சரியாயிடும்.
பூ விதை எல்லாமும் இந்த மாதிரி வந்து நம்மளுக்கு மேலே மருவு வரும். அந்த மருவுக்கு வந்து இது நம்ம இது இந்த மாதிரி கிள்ளினோம்னா பால் வரும். பால் வருது பார், பால் இருக்குது பார். இந்த பால் வந்து இந்த அந்த மருவு எங்கே இருக்குது அங்கே வந்து இந்த மாதிரி தடவுனோம்னாக்கா நல்லா கேட்கும். அப்படி இப்படி உடச்சி உடச்சி கிள்ளி கிள்ளி அந்த பால் மருவு எங்கே இருக்குது அங்கே நல்லா தேய்ச்சோம்னா அந்த மரு தானாகவே அப்படியே அமுங்கிடும், போயிடும். மருவுங்க வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். நல்லா சின்ன சின்னதாக இருக்கும் அப்படியே பார்க்குறதுக்கு. மருவில் ரெண்டு விதம். ஒன்று வந்து மழை மழைன்னு இருக்கும், ஒன்று இந்த மாதிரி திரி திரியாக இருக்கும். அந்த திரி திரியாக இருக்கிற மருவுக்கு இந்த பால் வச்சோம்னாக்கா சரியாயிடும். ஒன்றும் பயப்பட தேவையில்ல. ஒரு வாரம் தடவின்னு வந்தால் போதும். காலை மாலை ஒரு வாரம் தடவின்னு வந்தோம்னா சரியாயிடும்.